ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth old book book பேக்கில் உள்ள இலக்கண பயிற்சி வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இயல் ஏழு மற்றும் எட்டுக்கான இலக்கண பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதோட வந்து twelfth old book முடிஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் வந்து சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது போடணும்னு தான் பார்த்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலை. அதாவது வந்து மம்ஸு பொண்ணுக்கு வீங்கி வந்து வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து வீடியோஸ் முன்ன பின்ன வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இதுக்கு அடுத்து வந்து நான் சிறப்பு தமிழ் வந்து முடிச்சு கொடுத்துருவேன். அது ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நம்மளுடைய சிலபஸில் கவர் ஆகுறது கம்மியாக தான் இருக்குது. அதை நான் முடிச்சிருவேன், பயப்படாதீங்க. அதே மாதிரி ஓல்டு புக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து sixth to tenth old book கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவுமே நான் வந்து டாபிக் வைஸாக வந்து உங்களுக்கு நான் போட்டுடுறேன். கொஞ்சம் ஒரு நாலு நாளைக்கு மட்டும் வீடியோஸ் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தேவையான இடங்களில் வல்லினமைகளை இட்டு எழுதுக. செல்வ சிறுமீர்கள், இந்த இடத்துல வந்து ஈச்சு வல்லினம் மிகுது. ஏன் அப்படின்னா நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழி முதல் எழுத்து வந்து வல்லின எழுத்தாக இருந்துச்சுன்னா, அதாவது உயிர் ப்ளஸ் வல்லினம், சிம்பிளாக வந்து உங்களை எடுத்துக்க சொன்னேன். உயிர் ப்ளஸ் வல்லினம், அதாவது இந்த வாவை பிரிச்சிங்க அப்படின்னா இவ்வு ப்ளஸ் அ அப்படின்னு வரும். ஆங்கிறது உயிர் எழுத்து, வருமொழி முதல் எழுத்து வந்து வல்லின எழுத்தாக வந்திருக்கு. ச அப்படிங்கிறது வல்லின எழுத்து. அப்படி வரும்போது உங்களுக்கு வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுவும் நீராட போதுவீர், உயிர் ப்ளஸ் வல்லினம். அடுத்து பாருங்கள், வெந்தய செடி அப்படிங்கிறது வந்து இருபெயரொட்டு பண்புத்தொகை. இருபெயரொட்டு பண்புத்தொகையில் வந்து வல்லினம் மிகும். தங்க பூக்கள், இதுவும் வந்து இருபெயரொட்டு பண்புத்தொகை. கொத்தி திரியும், இகர ஈர் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும். அடுத்து அந்த இந்த சொற்களின் பின்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி நான் சொன்னேன், நிலைமொழியில் ஈற்றெழுத்து வந்து இட்ட அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சாரை பாம்பு அப்படிங்கிறது இரு பெயரொட்டு பண்பு தொகை, வல்லினம் மிகுந்திருக்கு. குருவிக்கூடு அப்படிங்கிறதும் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை, வல்லினம் மிகுந்திருக்கு. இந்த சந்திப்பிழை வந்து இன்னமும் வந்து நிறைய பேர் வந்து சந்தேகங்கள் கேட்குறீங்க. நான் வந்து eleventh new book, eleventh old book, twelfth new book, twelfth old book எல்லாமே வந்து நான் போட்டுட்டேன். அதே மாதிரி புணர்ச்சி விதி போட்டிருக்கேன். இது எல்லா வீடியோஸையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சந்திப்பிழை வந்து தெளிவாக புரியும். இன்னும் சொல்லப்போனால் புணர்ச்சி விதியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த ஓல்டு புக்கு வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இடையில வந்து சடனாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து சந்திப்பிழை புரியலை அப்படிங்கிறீங்க. தமிழ் இலக்கணம் பிளேலிஸ்ட்டில் உள்ள புணர்ச்சி விதிகளை பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த ஓல்டு புக்கு நியூ புக்கு மொழித்திறன் பயிற்சி வினாக்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திப்பிழை புரியும். அடுத்து பாருங்கள், வலிமிகா இடங்களில் உள்ள வல்லெழுத்துக்களை நீக்கி எழுதுக. என்னோடு போந்த இளங்குடி நங்கை, என்னோடு அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை விரி. மூன்றாம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகாது.
அடுத்து பாருங்க, விடிகாலை வேலை சுடுசோறு ஆக்கி பரிமாறக்கூடுமா? இந்த இடத்துல பாருங்க, விடிகாலை அப்படிங்கிறது வினைத்தொகை. அதே மாதிரி சுடுசோறு அப்படிங்கிறதும் வினைத்தொகை. இந்த மாதிரி வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. வெண்ணிலா, வெண்ணிலாங்கிறது ஒரு பெயர், ஒரு பெயருக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகாது. கலகலவென்று இரட்டை கிளவி, இரட்டை கிளவியில் வந்து வல்லினம் மிகாது. இந்த இடத்துல வந்து கலகல அப்படிங்கிற இரட்டை கிளவி மிகாது. என்று அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அதே மாதிரி குபு குபு வென்று, இதுவும் இரட்டை கிளவி, வல்லினம் மிகாது. இந்த இடத்துல துறவி குடில், இதுங்க வந்து இக்கு வரும், வல்லினம் மிகும். ஏன்னா துறவி குடில் அப்படிங்கிறது இரு பெயரொட்டு பண்புத்தொகை, வல்லினம் மிகும். அடுத்து வந்த சிறுவர் அப்படிங்கிறது பெயரெச்சம், பெயரெச்சத்துக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகாது. இரண்டு பேர், அதாவது எட்டு பத்துங்கிற எண்ணிக்கையில தான் வந்து வல்லினம் மிகும். மற்ற எண்ணிக்கையில் ஒன்று இரண்டு மூன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வந்து இயல் எட்டில் உள்ள புக் பேக் இ பயிற்சி வினாக்கள் தான். அதில் வந்து வல்லினம் மிகும் இடங்கள் விதி அறிக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஈரு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் ஒற்று மிகும், ஓடா குதிரை. அதே மாதிரி வந்து அந்த இந்த என்னும் சுட்டு திரிபு அடுத்தும் வினா திரிபு அடுத்தும் ஒற்று மிகும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, செயவன் எச்சத்தின் பின் ஒற்றுமிகும். நிறைய பேர் வந்து வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகாது அப்படின்னு கேட்குறீங்க. வினையெச்சம்னா எல்லா வினையெச்சத்துக்கு பின்னாடி வந்து மிகும்னு சொல்ல முடியாது. அதாவது செயவன் எச்சத்தின் பின் மிகும், அதாவது வந்து அகர இகர ஈர். அப்போ அகர இகர ஈர் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாமா? அகர ஈர் வந்தாவே வினையெச்சம் வல்லினம் மிகுமா? இகர ஈர் எல்லாத்துக்குமே வல்லினம் மிகுமானா அப்படியும் கிடையாது. எந்த மாதிரி அகர ஈறு எந்த மாதிரி இகர ஈறு வரும்போது வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னா, இப்போ ஓட கண்டார், இது வந்து வினையெச்சம். ஓட கண்டாருங்கிறது வினையெச்சம். இது என்ன வினையெச்சம்? அகர ஈற்று வினையெச்சம். அதே சமயம் செயவன் எச்சம். செயவன் எச்சம் அப்படின்னா இரண்டு சொல்லுமே இரண்டு வினைகளை குறிக்கும், இரண்டு செயலை குறிக்கும். ஓடங்கிறது ஒரு செயல், கண்டாருங்கிறது ஒரு செயல். அந்த மாதிரி இரண்டு செயலை குறிக்கும் போது அதை வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா செயவன் எச்சம், ஓட கண்டார். அந்த மாதிரி செயவன் அகர இகர ஈற்றுல செயவன் எச்சத்துல வந்து வல்லினம் மிகும். நார்மலா மற்ற வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகாது. ஓகேவா? அந்த கான்செப்டை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அகர இகர ஈற்று வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும். அந்த அகர இகர ஈற்று வினையெச்சமுமே எப்படி இருக்கணும்னா செயவன் எச்சமாக இருக்கணும். அந்த செயவன் எச்சங்கிறது இரண்டுமே வந்து இரண்டு செயல்களை குறிக்கும், இரண்டு தனிப்பட்ட வினையை குறிக்கும். ஓகேவா? அதே மாதிரிங்க இகர ஈற்று சேவ செய்தன் எச்சத்தின் பின்னும் மிகும். எழுதிப்பார், எழுதுறதுங்கிறது ஒரு செயல், பார்க்கிறது ஒரு செயல். அப்போ எழுதிப்பார், இந்த மாதிரி இரண்டு செயல்களை வந்து குறிப்பிடும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வல்லினம் மிகும் சொல்றாங்க. அடுத்து வன்தொடர் குற்றியலுகர ஈற்று செய்தன் எச்சத்தின் பின் ஒற்று மிகும்.
வன்தொடர் குற்றியலுகரத்துலேயும் ஒற்று மிகும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆசிரியர் நடத்தா. நடத்தாங்கிறது என்ன? நடத்தா பாடத்திலிருந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும். எந்த என்னும் சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி பாருங்க, கேள்விகள் மாணவர் பயிலா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது வந்து எழுத தெரியவில்லை அப்படிங்கிறது செயவன் வினையெச்சம். அப்போ அந்த இடத்துல மிகுது. அடுத்தது எதையும் எழுதி பழக வேண்டும், இதுவும் வந்து செயவன் எச்சம் வினையெச்சம். எனக்கு சொன்னார் வன்தொடர் குற்றியலுகரம். எனக்குங்கிறது இக்கு வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து அந்த எந்த சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகும். படித்து அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம் மிகுந்திருக்கு. அடுத்தது ஓட காண்பதுங்கிறது செயவன் எச்சம். ஒடுங்க காண்பதும் செயவன் எச்சம், அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை நீக்குக. என்ன சொல்லியிருக்காங்க? சென்னைக்கு அருகாமையில் இருப்பது கன்னியாகுமரி அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி எழுதணும்னா, சென்னைக்கு அருகில் இருப்பது கன்னியாகுமரி அன்று. அன்றுனா ஒருமை, அல்லன்னா பன்மை. அப்போ சென்னைக்கு அருகில் இருப்பது கன்னியாகுமரி அன்று அப்படின்னு வரணும். அடுத்தது அவர்தான். இப்போ நான் தான் அப்படின்னு ஃபஸ்ட் பர்சன் வந்து சொல்லும்போது நான் தான் சொல்லலாம். தேர்ட் பர்சனுக்கு சொல்லும்போது அவர்தான் வரக்கூடாது, அவர்தாம். அவர்தாம் கூறினார், இவர்தாம் கூறினார் என்று பாராது எவர்தாம் கூறினாலும் மெய்ப்பொருள் காண்க. அப்போ நான் தான் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் தான் வரணும். மற்றதுக்கெல்லாம் வந்து அவர்தாம், இவர்தாம், எவர்தாம், தாம் தான் வரணும். ஓகேவா? அடுத்தது இடது பக்கம் இருப்பது ஔவையார் சிலை அன்று. இடப்பக்கம் இருப்பது ஔவையார் சிலை அன்று அப்படின்னு வரும். அடுத்து வந்து கண்ணன், முருகன் மற்றும் வேலன் வந்தனர். இது எப்படி எழுதணும்னா, கண்ணன், முருகன் மற்றும் வேலன் ஆகியோர் வந்தனர். ஆகியோருங்கிற இணைப்பு சொல் சேரும். அடுத்தது நல்லவைகளும் கெட்டவைகளும் பத்திரிகைகளில் வெளியிடப்படுகின்றன. நல்லனவும் கெட்டனும் பத்திரிகைகளை வர்றதை வந்து எப்படி சொல்லணும்னா, நல்லனவும் கெட்டனவும் பத்திரிகைகளில் வெளியிடப்படுகின்றன. அடுத்து பாருங்க, பத்து பழங்களில் ஒரு பழமே நல்லன. ஒரு பழம் சிங்குலராக தான் சொல்கிறோம். அப்போ வந்து பத்து பழங்களில் ஒரு பழமே நல்லது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இங்குள்ளது எல்லாம் நல்ல பழமே. இங்கு உள்ளவை, அதாவது பன்மையில் சொல்லும்போது இங்குள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே அப்படின்னு சொல்லணும். அடுத்தது வந்து இதனை செய்தது இவர் அல்லவா, இதனை செய்தவர் இவர் அல்லரோ. ஓகேவா? இதனை செய்தவர் இவர் அல்லரோ அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இது வந்து ஒருமை பன்மையை பார்க்கும்போது இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இதனை செய்தது செய்தவர் இவர் அல்லரோ. அடுத்தது விழாவில் பல அறிஞர்கள் பேசினர். அதாவது பழங்கிறதும் பன்மை, அறிஞர்கள்ங்கிறதும் பன்மை. அப்போ நீங்கள் எப்படி சொல்லணும்னா ரெண்டுமே பன்மை அடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வராது. விழாவில் அறிஞர் பலர் பேசினர். விழாவில் அறிஞர் பலர் பேசினர். அடுத்தது வந்து ஒவ்வொரு சிற்றூரிலும், ஒரு ஊரை தான் சிங்கிளாக சொல்கிறோம், சிற்றூர்கள்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு சிற்றூரிலும் ஊராட்சி உள்ளது. அடுத்தது மாணவர்கள், இது எப்படின்னா கல்வி அறிவு ஒழுக்கத்தில் சிறந்த மாணவர்கள் கல்வி அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டும். மாணவர்கள் கல்வி அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டும். Okay friends, twelfth old book book back இலக்கண பயிற்சி வினாக்கள் அனைத்தும் முடிவடைந்தது. நம்ம வந்து அடுத்து வந்து லெவன்த்து ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் வந்து பார்க்கலாம். நாளைக்கு என்னுடைய உடல்நிலை கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியலை. நாளைக்கு கண்டிஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா லெவன்த்து ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் போடுவேன். இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆகும். அதனால் வந்து பயப்பட வேண்டாம். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் எல்லாம் முடிச்சு கொடுத்துருவேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.